இந்த தீபாவளிக்கு கோதுமை மாவு வச்சு சூரியகலா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியான ரெசிபி. இது சாப்பிட்றதுக்கு நல்ல ருசியாக ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த சூரியகலா செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு அரிப்பு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவை அளந்து சேர்த்துக்கோங்க. நான் வீட்லேயே ரெடி பண்ண கோதுமை மாவு தான் சேர்த்துக்கிறேன். அதனால தான் இந்த மாதிரி ஜலிச்சு சேர்த்துக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்கினதாக இருந்தாலும் கூட ஒரு வாட்டி ஜலிச்சுக்கோங்க. பாருங்கள், கடைசியாக கொஞ்சமாக கப்பி இருக்குது, அதனால தான் நம்ம சலிச்சு எடுத்துக்கணும். இப்போ இதோட கால் டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய்க்கு பதிலாக நீங்கள் ரெண்டு ஸ்பூன் வெண்ணெயும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எல்லா கோதுமை மாவுலேயுமே இந்த வெண்ணெய் படுற மாதிரி எல்லா மாவையும் இந்த மாதிரி கைக்குள்ளே எடுத்து திருகி விட்டு விரவி எடுங்க. இதை நல்லா விரவுனதுக்கு அப்புறமா கைக்குள்ளே கொஞ்சமாக மாவு எடுத்து உருட்டி பாருங்க. உருட்ட வரணும், உதிர்த்து விட்டால் உதிர்ந்து போகணும். இந்த அளவுக்கு மாவோட பக்குவம் இருக்கணும். இப்போ இதோட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு நல்லா சாஃப்டாக விரவி எடுத்துக்கோங்க. மொத்தமாக இந்த ரெண்டு கப்பு கோதுமை மாவுக்கு எனக்கு முக்கால் கப்புலேருந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு. நீங்கள் எடுத்துக்கிற மாவோட பக்குவத்தை பொறுத்து தண்ணி வந்து கூடுதலாகவோ குறைவாகவோ தேவைப்படும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து இந்த மாதிரி சாஃப்டான பக்குவத்துக்கு மாவை விரவி எடுத்துக்கோங்க. குறைஞ்சது அஞ்சு நிமிஷமாவது மாவை நல்லா அழுத்தம் கொடுத்து விரவி எடுக்கணும். அப்போ தான் இந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாகும். கை வலிக்க விரவி எடுக்க கஷ்டமாக இருக்குன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி எல்லார் வீட்லேயுமே இடிக்கல் இருக்கும்ல, அந்த இடிக்கல்லை வச்சு மாவை நல்லா குத்தி விட்டு விரவி எடுங்க. இந்த மாதிரி விரவும் போது மாவு சீக்கிரமாகவே நல்லா சாஃப்ட் ஆகிடும். நான் கோதுமை மாவில் செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் மைதாவில் செய்கிறதா இருந்தாலும் இதே மாதிரியே நல்லா குத்தி விட்டு அழுத்தம் கொடுத்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மாவை நல்லா விரவி எடுத்துக்கோங்க. கடைகள்லாம் மைதாவில் தான் செய்வாங்க. நம்ம வந்து கோதுமையில் செஞ்சுருக்கோம். கோதுமையில் செய்யும்போது ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு இதை செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா மாவு நல்லா சாஃப்டாக விரவி எடுத்தாச்சு. இப்போது மேல் மாவு காயாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா நெய்யை கையில் தொட்டுட்டு மாவோட ஓரங்கள் எல்லாமே தடவிட்டு இதை மூடி போட்டுட்டு குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது இதை அப்படியே விட்டுடுங்க. இனி நாம் இதுக்கு தேவையான பூரணம் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரத்தில் அரை லிட்டர் பசும்பால் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கப்பு பால் பொடி சேர்த்துக்கோங்க. இந்த பால் பொடி வந்து நூறு கிராம் இருக்கும். இப்போ ஒரு கரண்டி வச்சு இந்த பால் பொடியை நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. கரைச்சி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வத்த கொதிக்க வச்சுக்கோங்க. இடையிடையாக இந்த மாதிரி ஓரங்களில் வர்ற பாலாடை எல்லாத்தையுமே எடுத்து பாலோட கலந்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இதை நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைங்க. அப்போ தான் இது சீக்கிரமாகவே வற்றி வரும். இப்போ பாருங்கள், பாதிக்கு பாதி வற்றி வந்துருச்சு. இப்போது ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் அரை கப் அளவுக்கு நட்ஸ் சேர்த்துக்கோங்க. நான் பாதி பாதாமும் பாதி பிஸ்தாவும் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற எந்த நட்ஸ் வகைகள் வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க.
இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிட்டு இதை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், பால் நல்லா சுண்ட வற்றி வந்திருக்கு. இது மாதிரி வர வரைக்கும் நம்ம ஓரங்களில் இருக்கிற பாலாடை எல்லாத்தையுமே எடுத்து விட்டு கலந்து எடுக்கணும். இதுதான் நமக்கு வந்து பால்கோவா. நான் வந்து இதுக்கு இனிப்பு எதுவுமே சேர்த்துக்கலை. நாம் இதுக்கு பால் பொடி சேர்த்து தான் செய்கிறோம். அதனால் சீக்கிரமாகவே வற்றி வந்துடும். அதே நேரத்தில் எக்ஸ்ட்ராவாக இனிப்பு எதுவுமே சேர்க்க வேண்டாம். அந்த பால் பொடியில் இருக்கிற இனிப்பே போதும். இப்போ அரைச்சி வச்சுருக்க நட்ஸ் பொடி எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இது கடாயில் ஒட்டாமல் நல்லா உருண்டு திரண்டு வர வரைக்கும் இதை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து எடுங்க. இப்போ பாருங்கள், அல்வா மாதிரி கடாயில் ஒட்டாமல் வந்திருக்கு. இந்த பக்கம் வந்ததும் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறொரு தட்டுக்கு மாற்றிட்டு ஆற விட்டுடுங்க. இதை விட ரொம்ப இறுக விட்டுடாதீங்க. ரொம்ப இறுக விட்டுட்டிங்கன்னா பூரணம் வச்சு நம்ம மடக்கி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா ஆறிட்டு வெது வெதுப்பாக வந்திருக்கு. வெது வெதுப்பான சூடு வந்ததுக்கு அப்புறமா இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்து உருட்டிக்கோங்க. இது போல் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிட்டு இதை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே மாவு ரெடி பண்ணி ஊற வச்சுருந்தோம்ல, இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா மாவை பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்ததை விட நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த மாவை ரெண்டு பகுதியாக பிரித்து எடுத்துட்டு ஃப்ளாட்டான சர்ஃபேஸில் கொஞ்சமாக கோதுமை மாவை தூவிக்கோங்க. இப்போ உருட்டி வச்சுருக்க மாவை இந்த மாவில் பெரட்டி எடுத்துட்டு சப்பாத்தி கட்டையால் நல்லா தேய்ச்சி எடுங்க. எவ்வளோக்கு முடியுமோ அவ்வளோக்கு நல்லா ஒல்லியாக தேய்ச்சி எடுங்க. தேவைக்கு கொஞ்சமாக கோதுமை மாவை இந்த மாதிரி தூவி விட்டு நல்லா ஒல்லியாக விரிச்சுக்கோங்க. ரொம்ப ஒல்லியெல்லாம் விரிச்சிடக்கூடாது, எடுக்கும்போது பிஞ்சு போகாமல் இருக்கணும். இது போல் நல்லா பெருசாக விரித்ததுக்கு அப்புறமா நல்லா ஷார்ப்பான எட்ஜ் உள்ள டிஃபன் பாக்ஸால் கட் பண்ணிக்கோங்க. பெரிய டிஃபன் பாக்ஸால் கட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் சின்னதாக இருக்கணும். உங்ககிட்ட குக்கி கட்டர் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வச்சு கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் பெருசாக விரித்து இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம செய்யும்போது சீக்கிரமாகவே வேலை முடிஞ்சிடும். சின்ன சின்னதாக உருட்டி தேய்ச்சி எடுக்கிறத விட இது ரொம்பவே ஈஸியான மெத்தட். இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே கட் பண்ணதுக்கு அப்புறமா எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவு எல்லாத்தையுமே எடுத்துட்டு மறுபடியும் பாத்திரத்துக்குள்ளே வச்சுட்டு மூடி போட்டுடுங்க. அடுத்த முறை செய்யும்போது அந்த மாவை உருட்டிட்டு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஏதாவது ஒரு ஷீட்டில் இந்த மாதிரி சுற்றி தண்ணியால் தடவிட்டு நடுவில் ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பால்கோவா பூரணத்தை வச்சுட்டு இன்னொரு ஷீட்டால் மூடிடுங்க. மூடிட்டு அந்த ஓரங்களை வந்து விரலால் நல்லா அமுத்தி விட்டுடுங்க. பாருங்கள், நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா அமுத்தி விட்டு ஒட்டி விட்டுடுங்க. ஒட்டினதுக்கு அப்புறமா இதை அப்படியே கையில் எடுத்துடுங்க. எடுத்துட்டு நான் செய்கிறது மாதிரி இந்த மாதிரி டிசைன் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி கையால் திருக்கி திருக்கி எடுக்கிற மாதிரி அந்த ஓரங்களில் இருக்கிற மாவை இந்த மாதிரி விரலால் திருக்கி விட்டு மடித்து விடுங்க. ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட் டைம் பண்ணுறதா இருந்தால் வராத மாதிரி இருக்கும். பண்ண பண்ண ஈஸியாக வந்துடும். இப்போ நான் இன்னொன்று செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். சுற்றி ஓரங்களில் லைட்டாக தண்ணியை தொட்டு விட்டுட்டு நடுவில் பூரணத்தை வச்சுட்டு இன்னொரு ஷீட்டால் மூடிடுங்க. ரெண்டு எட்ஜும் ஒன்றாகிற மாதிரி மூடி விட்டுடுங்க. இது போல் விரலால் அமுத்தி விட்டு நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கும்போது பூரணம் வெளியே வராமல் இருக்கும். அதே போல் நமக்கு கையில் எடுத்து இந்த மாதிரி டிசைன் பண்ணும்போதும் ஈஸியாக டிசைன் பண்ண வரும். இந்த மாதிரி ஒட்டி விட்டு நல்லா ஒல்லியாக விரிச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி மடித்து டிசைன் பண்ணுங்கள். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குல்ல.
இது போல் நம்ம முழுவட்டமாக செஞ்சோன்னா இதுக்கு பேர் சூரியகலா. இதுவே நம்ம பாதிக்கே சோமோ ஷேப்புக்கு செஞ்சோன்னா சந்திரகலா. உங்களுக்கு எது விருப்பமோ அந்த ஷேப்புக்கு செஞ்சுக்கலாம். இது போல் ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இனி நாம் இதுக்கு சுகர் சிரப் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கோங்க. கூடவே மூணு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே வாசனைக்காக ரெண்டு ஏலக்காயை பிச்சிட்டு நசுக்கி சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட குங்குமப்பூ இருந்துச்சுன்னா நீங்கள் குங்குமப்பூவும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை கரண்டி வச்சு இந்த சீனியை நல்லா கரைச்சி விட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. சீனி முழுமையாக கரைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா கரண்டியில் லைட்டாக எடுத்துட்டு விரலால் தொட்டு பார்த்தீங்கன்னா பிசு பிசுன்னு இருக்கணும். இதுக்கு பிசு பிசுப்பு தன்மை தான் தேவை, கம்பி பதம்லாம் தேவையில்லை. இந்த மாதிரி பிசு பிசுப்பு தன்மை வந்ததும் மூடி போட்டுட்டு ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இனி சூரியகலா பொரிக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் சேர்த்து மிதமான தீயில வச்சு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒன்று போட்டு பொரிச்சு பாருங்கள். இது மாதிரி மெல்ல நிதானமாக பொரியணும். அது தானாக எழுந்து மேலே வந்ததுக்கு அப்புறமா அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா எண்ணெய்க்குள்ளே சேர்த்துக்கோங்க. இதை நாம் முழுமையாக லோ ஃப்ளேமில் வச்சு தான் பொரிச்சு எடுக்கணும். ஒரே நேரத்தில் கடாய்க்குள்ளே எத்தனை வரைக்கும் சேர்த்துக்க முடியுமோ அத்தனை வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்த பக்கமாக திருப்பி போடுங்க. இது போல் எடை எடையாக திருப்பி போட்டு நல்லா பொன்னிறமாக செவந்து வர வரைக்கும் பொரிச்சு எடுங்க. பொன்னிறமாக செவந்துட்டு மொறுமொறுப்பாக வரணும், அது வரைக்கும் நீங்கள் பொரிச்சு எடுக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா பொன்னிறமாக செவந்து வந்திருக்கு. இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கு அப்புறமா எல்லாத்தையுமே எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துருங்க. இது போல் பொன்னிறமாக செவந்து வர்றதுக்கு குறைஞ்சது பத்து நிமிஷமாச்சும் ஆகும். லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக மெதுவாக பொரிச்சு எடுங்க. இந்த அளவுக்கு நல்லா செவந்ததுக்கு அப்புறமா எண்ணெயிலேருந்து வெளியில எடுத்துருங்க. ரொம்ப செவக்க விட்டுடாதீங்க, அப்போ சாப்பிட்றதுக்கு கடபடான்னு இருந்த மாதிரி இருக்கும். லைட்டாக பொன்னிறமாக செவந்ததுமே எல்லாத்தையுமே எண்ணெயிலேருந்து வெளியில எடுத்துட்டு கொஞ்ச நேரம் அந்த எண்ணெயை எல்லாத்தையும் நல்லா வடிய விட்டுடுங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே தூக்கி பிடிச்சிங்கன்னா எல்லாம் எல்லாமே வடிஞ்சிடும். எண்ணெய் எல்லாமே வடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே சுகர் சிரப் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து பாருங்கள். வெது வெதுப்பான சூட்டில் இருக்கணும். வெது வெதுப்பான சூடு இருக்கும்போதே பொரிச்சு வச்சிருக்க இந்த சூரியகலா எல்லாத்தையுமே அந்த சுகர் சிரப்புக்குள்ளே சேர்த்துருங்க. ஒருவேளை இந்த சுகர் சிரப் ஆறிடுச்சுன்னா லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம பொரிச்சிருந்த சூரியகலா எல்லாமே சூடாக இருக்கணும். சூடாக இருக்கும்போதே சேர்த்துக்கோங்க, ஆற விட்டுடாதீங்க. எல்லாத்தையுமே இந்த மாதிரி சுகர் சிரப்பில் சேர்த்துட்டு மேலே சுகர் சிரப்பை ஊற்றிட்டு மூடி போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. அது ஊறக்கூடிய அதே நேரத்திலேயே எண்ணெயில் அடுத்த பகுதி எல்லாத்தையுமே சேர்த்து பொரிச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டாவது பொரிச்சு எடுக்கிறோம்ல, இது வந்து செவந்துட்டு வெளியில் எடுக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம சுகர் சிரப்பில் ஃபர்ஸ்ட்லேயே போட்டு வச்சுருக்கோம்ல, அது எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துருங்க. பாருங்கள், இப்போ அந்த சுகர் சிரப் எல்லாத்தையுமே உறிஞ்சிட்டு சூப்பராக ஜூஸியாக இருக்குது. வெளியில் எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ட்ரையாக இருந்த மாதிரி இருந்துச்சுன்னா மேலே லைட்டாக இந்த மாதிரி சுகர் சிரப்பை ஊற்றிட்டு ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க.
பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குல்ல. கண்டிப்பாக கோதுமை மாவில் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ அடுத்தது போட்டதும் பொன்னிறமாக செவந்து வந்துடுச்சு. இது போல் வெளியில் எடுத்துட்டு எண்ணெயை எல்லாத்தையுமே வடிச்சிட்டு மறுபடியும் நீங்கள் அந்த சுகர் சிரப்பில் போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற விட்டுடுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி தாங்க, கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதோட ப்ராசஸ் கொஞ்சம் லென்த்தியாக இருந்த மாதிரி இருக்கும். வீட்டிலே செய்யும்போது ஹெல்த்தியாகவும் ஹைஜீனிக்காகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு இது போல் ஹெல்த்தியாக ஸ்வீட் செஞ்சு சாப்பிடுங்க. அவ்வளோதாங்க, கோதுமை மாவு வச்சு சூரியகலா எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருக்கோம். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.